காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள நிலையில் புகழ்பெற்ற பவானி கூடுதுறை சங்கமேஸ்வரர் ஆலயத்தில் காவிரி ஆற்றில் பக்தர்கள் குளிப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. காவிரி கரையோர பகுதி மக்களுக்கு ஈரோடு மாவட்ட நிர்வாகம் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்நிலையில் கூடுதுறை காவிரி ஆற்றில் பக்தர்கள் புனித நீராடுவதற்கு விதிக்கப்பட்ட தடை இரண்டாவது நாளாக இன்றும் தொடர்கிறது. காவிரி ஆற்றில் பொதுமக்கள் இறங்காத வகையில் போலீசார் தடுப்புகள் அமைத்து கண்காணித்து வருகின்றனர். பவானி நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளிலும் காவிரி ஆற்றில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
பவானி காவல்துறை அறிவிப்பு. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூறு அடிக்கு மேல் நிரம்பியுள்ளதால் துறை மூலம் எந்த நேரத்திலும் தண்ணீர் திறந்துவிடும் சூழ்நிலை உள்ளது. ஆகவே காவிரி கரையோரம் வசிக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.